சிறுவயதில் ஸ்ரீராமர் கிருஷ்ணரைப் போன்றே விளையாட்டுத்தனமான செயல்களைச் செய்தார். விளையாட்டாக தன் வேலையாட்களிடம் தன் வில்லைக் கொண்டு மணல் உருண்டைகளை விட்டு அவர்களை பார்த்துச் சிரிப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். பிறருக்கு இன்பம் தர வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்திருக்கிறார். உடல் ரீதியாகவோ வாய்மொழியாகவோ யாரையும் காயப்படுத்தியதில்லை. ஒருமுறை கூன் விழுந்த நிலையிலிருந்த பணிப்பெண் மந்தரையை பார்த்தான். ராமபிரான் அவளது உடலிலிருந்த வளைவை அகற்ற விரும்பினார். எனவே அவர் தனது வில் மூலம் அவள் முதுகில் மணல் உருண்டைகளை வீசினார். அவன் நல்ல அர்த்தத்தில் அதை செய்திருந்தாலும் மந்தரை ராமனின் செயல்களைப் பற்றி தவறாக புரிந்து கொண்டான். குழந்தை ராமன் தன்னை அவமதித்து விட்டதாக அவள் நினைத்தாள். எனவே அன்று முதல் அவள் அந்த தெய்வீக குழந்தையை பழிவாங்கத் துடித்தாள். அதன் காரணமாக அவள் தந்திரங்கள் செய்து ராமனை காட்டுக்கு அனுப்பினாள்.